வயசான பிற்பாடு எங்களுக்கு வந்து இந்த நரம்புலாம் இழுக்கிறது சார், ஒரு மாதிரி பச்சை நரம்புலாம் வெளியில தெரியறது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா தெரியுமா? அதற்கு காரணம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா அந்த புதன் திசை என்பது அவர்களுடைய ஜாதகத்திலே அந்த நேரத்திலே நடந்து கொண்டிருக்கும். அல்லது புதன் என்கின்ற கிரகமானது அவருடைய ஜாதகத்திலே பலவீனமாக இருந்தால் இது போன்ற பிரச்சனைகள் என்பது வரும். இன்னைக்கு நிறைய பேர் இந்த கேன்சர் பிரச்சனையால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் நிறைய பேர் குணமடைந்து வந்து விடுகிறார்கள். குணமடையாத சூழலிலே இருப்பார்கள் தெரியுமா? அவர்கள் ஜாதகத்தில் பார்த்தோம்னா இந்த ராகுவினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். இந்த கேன்சரை எப்படி சொல்லியிருப்பா? புற்று நோய் அப்படின்னு தானே சொல்லியிருப்பா. புற்றிலே யார் வசிப்பார்? பாம்பு தானே வசிக்கும். கரையான் புற்று அப்படிங்க வச்சுட்டா கூட பாம்புங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடணும். இந்த பாம்பினுடைய உருவகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் இந்த ராகுவையும் கேத்துவையும். ஆக இவர்களால் தான் இந்த கேன்சர் பிரச்சனை அப்படிங்கிறது வர்றது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நோய்களுக்கும் கிரகங்களுக்கும் சம்பந்தம் என்பது உண்டா? எந்த எந்த கிரகங்களின் மூலம் என்ன என்ன விதமான நோய்கள் உண்டாகும் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருடைய முதல் கேள்விக்கு விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், சர்வ நிச்சயமாக நோய்களுக்கும் கிரகங்களுக்கும் தொடர்பு என்பது உண்டு. நம்முடைய ஜாதக பலமே அதனை தெளிவாக சொல்லிவிடும். முதல்ல நோய்கள் அப்படின்னு வரும்பொழுதே நமக்கு முதலிலே நம் கண் முன்னால் வந்து நிற்கக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தோம்னா அந்த நிழற் கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சாயா கிரகங்கள்னு சொல்லுவா இல்லையா, அந்த ராகுவும் கேதுவும் நம்முடைய நினைவிற்கு வந்து விட வேண்டும். எந்த கிரகத்தோடு இந்த ராகுவும் கேதுவும் இணைந்திருக்கிறார்களோ அந்த கிரகம் நம்முடைய உடம்பிலே எந்த பாகத்திலே வேலை செய்யுமோ அந்த இடத்திலே பிரச்சனை என்பது வந்து சேரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் இந்த ராகுவும் கேதுவும் ஒரு உப்பு மாதிரி, ஒரு பாலில் போய் உப்பு போட்டால் என்ன ஆகும்? திரிஞ்சு போயிடும் இல்லையா? அது போலத்தான் இந்த ராகு கேத்துக்கள் வேலை செய்வார்கள். ஆக நம்ம இப்படி கூட புரிஞ்சுக்கலாமே, இந்த ராகு கேது அப்படிங்கிறது இந்த பாம்பாக நாம் உருவகப்படுத்தி வைத்திருக்கிறோம். இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லுவா, அந்த ஹூ அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, அதனுடைய சிம்பல் என்னன்னு சர்ச் பண்ணி பார்த்தோம்னா இந்த இரண்டு பாம்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னி கொண்டிருப்பது போலத்தான் இந்த சிம்பலே போட்டிருப்பா. அவ்வளவே நம்ம வந்து ரோட்ல போகும்போது கூட நிறைய கார்களில் பார்க்கலாம். அந்த கார்ல வந்து டாக்டர் அப்படின்னு ஒட்டியிருப்பா ஸ்டிக்கர். அந்த டாக்டருக்குரிய சிம்பலாக கூட இந்த இரண்டு பாம்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னி கொண்டிருப்பதை போலத்தான் அதுல ஒட்டி வச்சிருப்பா. ஆக இந்த இரண்டு பாம்புகள், இந்த ராகுவும் கேதுவும் தான் எல்லா விதமான நோய்களுக்கும் காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அப்படியே மிச்ச கிரகங்களால நோய்கள் வராதுன்னு சொன்னா கண்டிப்பாக வரும். ஆறாம் பாவகம் என்பது நோய்களை குறிக்கிறது. உடம்பிலே இந்த ஜாதகத்தில் ஒருத்தருடைய ஜாதகத்தை எடுத்துட்டோம்னு சொன்னா ஜனன ஜாதகத்திலே ஆறாம் இடம் என்பது சத்ரு ரோக ருணஸ்தானம் சொல்வார். ரோகஸ்தானம் என்று அந்த ஆறாம் பாவத்தை குறிப்பிடுவதால் அந்த ஆறாம் பாவகம் யார் சம்பந்தப்பட்டு இருக்கிறதோ அல்லது ஆறாம் பாவகத்திலே என்ன கிரகங்கள் இருக்கிறதோ அது சம்பந்தப்பட்ட வியாதி என்பது வரும். சரி சார், என்ன என்ன கிரகங்கள் எது எது சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம்னா சூரியன் என்கின்ற கிரகம் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தரும். சந்திரன் என்கின்ற கிரகத்தை பார்த்தோம்னா மனநிலை டிஸ்டர்பன்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாலே சந்திரன் வந்து அவங்க ஜாதகத்திலே வீக்கா இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். மனோவியாதி மட்டுமல்ல, அனீமிக் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, இந்த ஹீமோகுளோபின் லெவல் குறைச்சலா இருக்கு அப்படின்னு சொன்னா ரத்த சோகை என்பதையும் கூட இந்த சந்திரன் என்கின்ற கிரகம் கொடுக்கிறது. செவ்வாய் பார்த்தோம்னா இந்த எலும்பு முறிவு, ஆக்சிடென்டல் பிரச்சனைகள்லாம் வருது இல்லையா, நடக்க முடியாம கஷ்டப்படுறது, இதெல்லாமே செவ்வாய் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. அதே மாதிரி புதன் என்று வந்து விட்டாலே நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனைகளை, ஒருத்தருக்கு வந்து ஏதோ ஒரு சீஷர்ஸ் வர்றது அல்லது இந்த காக்கா வலிப்பு போன்ற பிரச்சனைகள்லாம் வர்றது இல்லையா, இதெல்லாம் யார் காரணம் பார்த்தோம்னா இதற்கெல்லாம் புதன் என்கின்ற கிரகம் காரணமாக இருக்கிறது. இது போக இந்த வேரிகோஸ் வெயின் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. வயசான பிற்பாடு எங்களுக்கு வந்து இந்த நரம்புலாம் இழுக்கிறது சார், ஒரு மாதிரி பச்சை நரம்புலாம் வெளியில தெரியறது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா தெரியுமா. அதற்கு காரணம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா அந்த புதன் திசை என்பது அவர்களுடைய ஜாதகத்திலே அந்த நேரத்திலே நடந்து கொண்டிருக்கும். அல்லது புதன் என்கின்ற கிரகமானது அவருடைய ஜாதகத்திலே பலவீனமாக இருந்தால் இது போன்ற பிரச்சனைகள் என்பது வரும். குருவானவர், குருன்னு சொன்னாலே நமக்கு மஞ்சள் அப்படிங்கிற நிறம் ஞாபகத்துக்கு வந்துடுறது. ஆக மஞ்சள் காமாலை நோய் யாரால வர்றதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அதற்கு குரு என்கின்ற கிரகம் காரணமாகிறது. மஞ்சள் காமாலைன்னு சொன்னாலே நமக்கு கல்லீரல்ங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடணும் தெரியுமா. இந்த கல்லீரல் மண்ணீரல் சம்பந்தப்பட்ட நோய்களை குருவானவர் கொடுக்கிறார். சுக்கிரன் அப்படின்னு சொல்லிட்டாலே இந்த கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்டது, அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இந்த சுக்கிரன் என்கின்ற கிரகம் கொடுத்து விடுகிறது. சனி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த எலும்பு மஜ்ஜைகளில் பிரச்சனை, தசை நாரிலே பிரச்சனை போன்றவைகளை இந்த சனி என்கின்ற கிரகம் கொடுக்கிறது. சனி, சந்திரன், கேது இவை மூன்றும் இணைந்தால் தோல் சம்பந்தப்பட்ட வியாதி என்பது வருகிறது. பெரும்பாலும் தோல் சம்பந்தப்பட்ட வியாதி வர்றது ஒரு வெண்குஷ்டம்னு சொல்லுவா தெரியுமா, இது லூகோடெர்மான்னு சொல்லுவா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாரால வர்றது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது ராகு கேத்துக்களால் தான் வருகிறது. இப்படி புரிஞ்சுக்கலாமே. ராகு கேத்துவ பாம்புன்னு சொல்லியிருக்கிறதுனால இந்த பாம்பு அந்த தோலை உரிக்கிறது அல்லவா, சட்டையை உரிப்பது போல அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த தோல்ல வந்து ஏதோ ஒரு சமயம் ரியாக்ஷன்ஸ் வர்றது அப்படின்னு சொன்னாலே அதற்கு ராகுவும் கேத்துவும் தான் காரணமாக இருக்கிறார்கள். இது போக கேன்சர் அப்படிங்கிற விஷயத்த சொல்றா இல்லையா, இன்னைக்கு நிறைய பேர் இந்த கேன்சர் பிரச்சனையால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் நிறைய பேர் குணமடைந்து வந்து விடுகிறார்கள், குணமடையாத சூழலிலே இருப்பார்கள் தெரியுமா. அவர்கள் ஜாதகத்துல பார்த்தோம்னா இந்த ராகுவினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். இந்த கேன்சரை எப்படி சொல்லியிருப்பா, புற்று நோய் அப்படின்னு தானே சொல்லியிருப்பா. புற்றிலே யார் வசிப்பார், பாம்பு தானே வசிக்கும். கரையான் புற்று அப்படிங்க வச்சுட்டா கூட பாம்புங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடணும். இந்த பாம்பினுடைய உருவகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் இந்த ராகுவையும் கேத்துவையும். ஆக இவர்களால் தான் இந்த கேன்சர் பிரச்சனை அப்படிங்கிறது வர்றது. இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய பேர் பார்த்தோம்னா எனக்கு ஹார்ட்ல ஸ்டென்ட் வச்சிருக்கா, ஹார்ட் பிரச்சனை இல்லை, ரொம்ப ஈஸியாக சொல்றா, சர்வசாதாரணமாக பைபாஸ் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றான்னா அதற்கு காரணம் என்னன்னு சொன்னோம்னா அந்த சூரிய ஒளியை நாம் உடம்பிலே வாங்கி கொள்ளாததுதான் காரணம். சூரிய ஒளியை உடம்பிலே வாங்கி கொள்ள வேண்டும். எப்ப பார்த்தாலும் ஏசி ரூம்லேயே இருந்துக்கிட்டே இருக்கோம்னா நிச்சயமாக இந்த பிரச்சனைங்கிறது வரத்தான் செய்யும். வெளியில போனா கூட என்ன பண்றான்னு பார்த்தோம்னா சன்ஸ்கிரீன் லோஷன் போட்டுக்கிறேன், அந்த சூரிய ஒளியிலிருந்து நான் என்னை பாதுகாத்துக்கிறேங்கிற மாதிரி செஞ்சுக்கிறா. அதுபோல் செய்யக்கூடாது. சூரியனிடமிருந்து இயற்கையாக நமக்கு கிடைக்கக்கூடிய சக்திகளை நாம் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த சூரியன் தான், எந்த ஒரு சூரியன் பிரச்சனையை தருகிறாரோ அதே சூரியன் தான் நம்ம இந்த பிரச்சனையிலிருந்தும் காப்பாற்றுவார். அதே மாதிரிதான் எந்த சந்திரனால் மனநிலை பாதிக்கப்படும் சொல்றோமோ அந்த சந்திரன் தான் நம்மை மனதளவிலும் ஸ்ட்ராங்காக வச்சிருப்பார்ங்கிறதையும் பார்த்துக்கணும். அதற்கு என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த பௌர்ணமி நாளிலே நிலா சாப்பாடு சாப்பிடுங்கன்னு சொல்றா தெரியுமா? எதற்காக சொல்கிறார்கள்னு சொன்னா மனதிலே சந்தோஷம் என்பது இருக்க வேண்டும். இன்னைக்கு எல்லாருமே ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு சார், ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு, ஒர்க்கில் லோடு, ப்ரெஷரு, வீட்டில் நிம்மதியே இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா இல்லையா? இவர்கள் அனைவருமே குடும்பத்தோடு ஒன்றாக அமர்ந்து ஒரு முழு நிலவு நாளிலே அந்த நிலா சாப்பாடு அப்படிங்கிறத சாப்பிடும் பொழுது அந்த குடும்பத்திலே மகிழ்ச்சி என்பது வந்து சேரும். அதற்கு காரணம் என்னன்னு சொன்னால் அந்த சந்திரனுடைய ஒளி என்பதுதான். அதனால்தான் அம்மா என்ன பண்ணுவா, நிலாவை காமிச்சு சோறு ஊட்டுவா தெரியுமா? இன்னைக்கு எந்த அம்மாவும் நிலாவை காமிச்சு சோறு ஊட்டுறதே இல்லை, மொபைலை காமிச்சு சோறு ஊட்டின்னு இருக்கா. அதனால்தான் குழந்தைகளுக்கு வியாதி என்பது வருகிறது. நிலாவை காண்பித்து சோறு ஊட்டினால் நிச்சயமாக குழந்தைகளுக்கு வியாதி என்பது வராது. செவ்வாயினால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளுக்கும் செவ்வாயே தீர்வினை தருவார். புதனால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளுக்கு அந்த புதனுடைய தாவரமாகிய இந்த துளசி அப்படிங்கிறத டெய்லி ஒரு ஒரு துளசியை பறித்து சாப்பிட்டுட்டு வந்தா கூட நரம்பு மண்டலம் என்பது வலுப்பெறும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கா. அதனால்தான் பெருமா கோயிலில் திருத்துழா என்று சொல்லப்படக்கூடிய அந்த துளசியை பிரசாதமாக தருகிறார்கள். இந்த துளசியை ஒரு ரெண்டு துளசி எடுத்து வாயில போடும் பொழுது நமக்குள்ளாக ஒரு உற்சாகம் என்பது பிறக்கும். நரம்பு மண்டலம் என்பது அந்த இடத்திலே சுத்தி அடைகிறது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.